கடந்த நவம்பர் 19ஆம் தேதி இரவு AR ரஹ்மானுடைய மனைவி சாய்ரா பானு தன்னுடைய கணவரை பிரிய போறதா அவங்களுடைய லாயர் வந்தனா ஷா மூலியமா அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அதை உறுதி செய்யற விதத்துல AR ரஹ்மானும் அவருடைய எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருந்தாரு. 30 வருட திருமண வாழ்க்கையை ரொம்பவே கிராண்டா நிறைவு செய்வோம்னு நினைத்தோம். ஆனா எல்லாமே எதிர்பாராத முடிவு தான். உடைந்த இதயத்தினால் கடவுளின் சிம்மாசனம் கூட நடுநடுங்கி போய்விடும். உடைந்ததை மீண்டும் சேர்க்க முடியாத இந்த இக்கட்டான சூழ்நிலையில எங்களுடைய தனி உரிமையை மதித்ததற்கு நன்றி. #ARR Saira Banu பிரேக்கப்னு போட்டிருந்தாரு. இந்த சம்பவங்களுக்கு நடுவே பலரும் பலவிதமாக பேசினாலும் AR ரஹ்மானுக்கு உண்மையாகவே சப்போர்ட் பண்ணுறவங்களும் பலர் இருக்காங்க. அந்த வகையில் சமீபத்தில் வாழைப்படம் OTT தளத்தில் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி படத்தை பற்றி கருத்துக்களை சொல்லி சர்ச்சைக்கு உள்ளான பிரபல எழுத்தாளர் charu nivedita இணையதளத்தில் AR rahman பற்றி எழுதியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் வாழ்க்கையில் எத்தனையோ பேரை சந்தித்திருக்கிறேன். எத்தனையோ பேர் என் மனதுக்கு உகந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். சிலரது சந்திப்பு ஓரிரு முறை நிகழ்ந்திருக்கிறது. சிலரை தொடர்ந்து சந்திக்க வாய்த்திருக்கிறது. சில நண்பர்களிடம் மிக நெருக்கமான அளவில் 35 ஆண்டுகளாக நட்பில் இருந்திருக்கிறேன். 35 தான் அதிகபட்சம். 35ற்கு 1-2 ஆண்டுகள் அதிகம் கூட இருக்கும். நான் சந்தித்த மனிதர்களின் முக்கியஸ்தர்களும் அடக்கம், பிரபலம் என்ற வெளிச்சம் விழாதவர்களும் அடக்கம். இப்படி நான் சந்தித்த மனிதர்களே என்னை ஆக கவர்ந்தவர் ஒருவர் உண்டு. அவரை மற்ற மனிதர்களிடமிருந்து வேறுபடுத்தி காண்பிக்கும் குணாம்சங்கள் பல உண்டு. அதிலும் விசேஷமாக ஒரு குணத்தை பற்றி சொல்ல வேண்டும். அவரை போன்ற பிஸியான மனிதர்கள் வெகு சிலர்தான். அதிலும் அவர் நான் ஒரு செய்தியை அனுப்பினால் அதிகபட்சம் அரை மணி நேரத்துக்குள் பதில் வந்துவிடும். அதிகாலை 3 மணியிலிருந்து காலை 8 மணி வரை தான் விதிவிலக்கு. மற்றபடி எந்த நேரத்தில் செய்தி அனுப்பினாலும் அரை மணி நேரத்துக்குள் பதில் தரக்கூடும் ஒரு நபர் என் வாழ்வில் அவரை தவிர வேறு யாரும் இல்லை. இன்றையோ நாளையோ அவரை நான் சந்திப்பதாக இருந்தது. சந்திப்பு பற்றி 10 தினங்களுக்கு முன்பே உறுதி செய்தாகிவிட்டது. என்றைக்கு என்பது மட்டும்தான் முடிவு செய்ய வேண்டும். இதற்கிடையே இப்படி ஒரு செய்தி காலையில். இருந்தாலும் அது வேறு இது வேறு என்று 1.5 மணி அளவில் அவருக்கு எங்கள் சந்திப்பு பற்றி ஒரு செய்தி அனுப்பி வைத்தேன். வழக்கம் போல் அரை மணி நேரத்தில் பதில். விரைவில் சந்திக்கிறேன் ஜி, தற்சமயம் சில சொந்த விஷயங்களில் பிஸியாக இருக்கிறேன். அவர் என்ன மனிதர் தானா அல்லது அதிமானிடனா? நற்குணங்கள் மட்டுமே ஆன உங்களுக்கு பூரணமான இறையருள் கிட்டும் ரஹ்மான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.